ஆவூர் என்ற பெயருடைய ஒரு சிறிய கிராமத்தில் ஒரு மிகவும் அழகான தோட்டம் இருந்தது. ஆனால் அந்த கிராம மக்கள் யாரும் அந்த அழகான தோட்டத்திற்குள் செல்ல பயந்தார்கள். தோட்டத்தின் அந்த பக்கம் இருந்த குகைக்குள் இருந்து அடிக்கடி ஒரு பூதத்தின் குரல் கேட்பதாகவும், அது ஆட்கள் போகும்போது அவர்களை கூப்பிடுவதாகவும் அவர்கள் நம்பினார்கள். இதனால் கிராம மக்கள் மிகவும் அஞ்சினர். ஒரு நாள் கிராமத்தை சேர்ந்த இரண்டு இளைஞர்கள் வயலில் பேசிக் கொண்டிருந்தனர்.
அடே, நேத்து நான் அந்த தோட்டம் பக்கமா போயிருந்தேன். அங்கே மறுபடியும் அந்த பூதத்தோட அதே பயங்கரமான சத்தம் வந்துச்சு.
அடேய், ஏன்டா நீ அங்க என்ன பண்ண போன? தோட்டத்த ஒட்டி இருக்கிற குகைக்குள்ள பூதம் இருக்குன்னு உனக்கு தெரியாதா? அது உனக்கு ஏதாவது பண்ணி இருந்தா? இனிமே அந்த பக்கம் போகாதே.
அடுத்த நாள் கிராமத்தை சேர்ந்த ரஞ்சா என்ற பையன் சொன்னான்.
யார்தான் அப்படி கூப்பிடுறாங்க? இதுக்கு பின்னாடி ஏதோ ரகசியம் இருக்கணும்னு எனக்கு தோணுது.
ரஞ்சாண்ணா, என்ன இருந்தாலும் நீ அந்த குகைக்குள்ள மட்டும் தவறுதலா கூட போயிடாதே.
ஆனால் இந்த குகையோட ரகசியத்தை நான் தெரிஞ்சுக்கிட்டு தான் ஆகணும். கிராம மக்கள் எத்தனை நாளைக்கு தான் மரண பயத்தோடவே இருப்பாங்க?
அதன் பிறகு மாலையானது. ரஞ்சாவும் அவனது நண்பனும் அவரவர் வீடு திரும்பினர். அடுத்த நாள் காலையில் கிராமம் முழுவதும் சூனியமாய் கிடந்தது. ரஞ்சாவின் வீட்டின் வெளியே அவன் உடல் வைக்கப்பட்டிருந்தது. எல்லோரும் அழுது கொண்டிருந்தனர்.
நேத்து ராத்திரி கூட சொன்னானே, ஒரு ரகசியத்தை வெளிப்படுத்தப் போறதாச் சொல்லி வீட்டை விட்டு வெளியே போனானே, என் ரஞ்சாவோட தைரியம் அவனையே அழிச்சிருச்சே. ஐயோ என் குழந்தை, இதைச் செஞ்சது அந்த பூதத்தைத் தவிர வேற யாரும் இருக்க முடியாது.
எவ்வளோ இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது.